அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா மேற்கு தெற்கு கார்னருங்க. தார் ரோடு வேஸ் ஒரு 400 அடிக்கு மேலே வந்துருங்கண்ணா. கார்னர் பூமிங்க. பூமி அருமையாக இருக்குதுங்கண்ணா. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவலிபாளையம் புளியம்பட்டி டு உக்கரம் மெயின் ரோடுங்க. காவலிபாளையத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே, கட் ரோடு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்கண்ணா. வாங்கி போட்டால் பின்னாடி விலை ஏறுங்க. தோட்டம்னு நினைக்கிற வாட்டிக்கும் அருமையான பூமி. சுற்றி தோட்டமாக தான் இருக்குதுங்கண்ணா. தண்ணி பிரச்சனை இல்லைங்கண்ணா. போர் போட்டு ஒரு சர்வீஸ் எடுத்துகிட்டு தோட்டம் பண்ணிக்கலாங்கண்ணா. 450 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வந்துருங்கண்ணா. பூமி சூப்பராக இருக்குதுங்க. பூமி ரெண்டு பக்கம் ரோடு வந்துருங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மண்ணு தடத்தில் மண்ணு தடம் ரோடு 20 அடி தடம் ரோடு வந்துருங்க. பூமி லாஸ்ட் வரைக்கும் வந்துருங்க. கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு 650 அடிக்கு பக்கம் உங்களுக்கு ரோடு பேஸே கிடச்சிருங்கண்ணா பூமியில். இது ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 665 லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. உட்காந்து வச்சுட்டு விலையை அனுசரித்து கொடுத்துருவாங்கண்ணா. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட் தான் இருக்கிறாங்க. பூமி நல்லா தார் ரோடு சுற்றி வீடுகளாக இருக்குதுங்கண்ணா. தோட்டம் இருக்குதுங்க. ஊர் அடியிலே வந்துருங்க. காவலி வந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் வருங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்களா. செம்மண் பூமிங்க. தோட்டம் பண்ணுறதுக்கும் அருமையான பூமி. வாங்கி போட்டு பின்னாடி ரீசேல் பண்ண நினைக்கிற வாட்டிக்கும் அருமையான பூமி. வாங்கி போட்டால் பிரித்து கூட சேல் பண்ணிடலாங்கண்ணா. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 650 அடி 700 அடிக்கு பக்கம் தார் ரோடு பேஸே வந்துருங்கண்ணா. பூமி நல்லா செம்மண்ணுங்க. சூப்பரான பூமிங்கண்ணா. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியை பற்றி மேற்கொண்டு டீட்டெயில் வேணுன்னா கான்டாக்ட் பண்ணி ஷேர் பண்ணுறேங்கண்ணா. மிஸ் பண்ணாமல் பாருங்கண்ணா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. வாங்கி போட்டால் பின்னாடி விலை ஏற 100% வாய்ப்பு இருக்கும். ஊரடியில் வந்துருங்கண்ணா. தார் ரோடு வேஸே வந்துருங்கண்ணா. பூமி பக்காவாக இருக்குதுங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.